அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடத்தில் நடக்கக்கூடிய இரண்டாவது சந்திர கிரகணம் மிக நீளமான சந்திர கிரகணமாக நிகழவிருக்கிறதுங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா 85 நிமிடங்கள் நீடிக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்காங்க. இது குறித்த விரிவான தகவலோடு இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரிய சுவாரஸ்யமான தகவலையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிரகணத்தை பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியின் நிலவின் மீது விழுந்தா அது சந்திர கிரகணம், அப்படி இல்லைன்னா நிலவு மறைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவு முழுமையாக பூமியின் நிழல் பகுதியில் மறைவது முழு சந்திர கிரகணங்க. இரவு முழு சந்திர கிரகணம் நிகழ இருக்க பட்சத்தில் இது நாடு முழுவதும் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து சென்னையில் இருக்கக்கூடிய பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் செயலர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் 85 நிமிடங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இரவு 8:58 மணிக்கு சந்திரன் முதல்ல மங்கலான புறநிழல் பகுதிக்குள்ள நுழையும். இதை நம் கண்களால் பார்ப்பது கொஞ்சம் கடினம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகு 9:57 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பகுதி கிரகணமாக துவங்க ஆரம்பிக்குமா. அப்போ சந்திரன் இருண்ட கருநிழல் பகுதிக்குள்ள நுழையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிரகணத்தை எளிதாக பார்க்க முடியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இரவு 11:01 முதல் நள்ளிரவு 12:33 மணி வரைக்கும் சந்திரன் முழுமையாக மறையுமா. அதிகாலை 1:26 மணிக்கு சந்திரன் கருநிழல் பகுதியில் இருந்து முழுமையாக வெளியேறும். அதிகாலை 2:25க்கு புறநிழல் பகுதியை விட்டு வெளியேறும். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய பிர்லா கோலரிங்கல் சந்திர கிரகணத்தை தொலைநோக்கி வழியாக பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கான். இரவு 9 மணி முதல் கிரகணம் விடும் வரைக்கும் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்காவின் கிழக்கு பகுதி, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து வரக்கூடிய சந்திர கிரகணம் 2028 டிசம்பர் 31 நிகழ இருக்கு. வரக்கூடிய 21, 22 தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய பகுதி சூரிய கிரகணம் இது இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பூமியினுடைய நிழல் பகுதி அப்படிங்கிறது கிரகணத்தினுடைய ஒரு பகுதியாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்திர கிரகணம் தொடர்பாக பொதுவாக சொல்லப்படக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. கடந்த 2025வது ஆண்டிற்கு பிறகான மிக நீண்ட சந்திர கிரகணம் இந்தியாவில் தற்போது நள்ளிரவில் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வானத்தில் சிவப்பு நிறத்தில் நிலா ஒளிர்ந்து கவர்ந்தெழுக்கக்கூடிய வகையில் இந்த அரிய நிகழ்வு நடைபெற போகிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் காண வாய்ப்பை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 2018வது ஆண்டு ஜூலை 27ஆம் தேதிக்கு பிறகு முதல் முறையாக இது வாழ்க்கையில் எளிமையாக கிடைத்திடாத சில அரிய அனுபவங்களை பெற்றிடுவதற்கான ஒரு சிறந்த தருணத்தை இந்த கிரகணம் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி தன்னை நிலைநிறுத்தும் போது ஒரு நிழலை ஏற்படுத்துது. இதனால முழு நிலவு மெதுவாக ஆழமான கருஞ்சிவப்பு நிறமாக மாறி காப்பர் சிவப்பு நிற நிலவை உருவாக்குது. சந்திரன் பூமியின் நிழல்ல முழுமையாக மூழ்கும் இந்த வானியல் நிகழ்வு முழுமை நிலை என்றும் அழைக்கப்படுது. இது தோராயமாக 82 நிமிடங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வானம் தெளிவாக இருந்தால் இந்த சதாப்தத்தின் அற்புதமான சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 85% பரவலாக தெரியுமா. கூடுதலாக சூரிய கிரகணத்தை போல் இல்லாம விண்வெளி ஆர்வலர்கள் எந்த பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாம சந்திர கிரகணத்தை கண்டுகளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் சந்திர கிரகணத்திற்கான நேரம் அப்படிங்கிறது இரவு 8:58 மணி செப்டம்பர் 7ஆம் தேதி பெனுபிரல் கிரகணம் தொடங்குதுங்க. பூமியின் பெனுபிரல் நிழல் சந்திரனின் மேற்பரப்பை தொட தொடங்கக்கூடிய ஒரு தருணம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதை அடுத்து இரவு 9:57 மணிக்கு பகுதி கிரகணம் தொடங்குது. சந்திரன் பூமியின் நிழலுக்குள்ள நுழைய தொடங்கி படிப்படியாக சிவப்பு நிறமாக மாற ஆரம்பிக்கும். இரவு 11 மணிக்கு முழு கிரகணம் தொடங்குது. சந்திரன் பூமியின் நிழல்ல முழுமையாக மூழ்கி முற்றிலும் சிவப்பு நிறமாக மாறி முழு சந்திர கிரகணம் தொடங்கவிருக்கிறது. இரவு 11:41 மணிக்கு அதிகபட்ச கிரகணம் பூமியின் நிழலின் மையத்திற்கு சந்திரன் மிக அருகில் இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அதிகாலை 12:22 மணிக்கு முழு கிரகணம் முடியுதுங்க. பூமியின் நிழல்ல இருந்து சந்திரன் மெல்ல நகரவும் தொடங்கும். அதிகாலை 1:26 மணிக்கு பகுதி கிரகணம் முடிவடையக்கூடிய ஒரு நேரம். அதிகாலை 2:25 மணிக்கு சந்திரன் பூமியின் பெனுபிரல் நிழல்ல இருந்து முழுமையாக வெளியேறி இருக்குங்க.
சந்திர கிரகணம் தொடர்பான கட்டுக்கதைகளும் ஒருபுறம் உலா வந்துட்டு தான் இருக்கிறது. அதாவது உணவு மற்றும் சமையல் விஷயங்கள்ல சந்திர கிரகணத்தின் போது உணவு மற்றும் தண்ணீரை உட்கொள்வது செரிமான பிரச்சனைகள் மற்றும் உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பலரும் நம்புறாங்க. ஆனால் இந்த ஆபத்துகள் குறித்து அறிவியல் ரீதியான விளக்கங்கள் எதுவும் கிடையாது. சந்திர கிரகணத்தின் போது உடற்பயிற்சி செய்யறது விபத்துக்கள் அல்லது காயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு மக்கள் சொல்வதை நீங்க கேட்டிருக்கலாம். இந்த கோட்பாட்டுக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் கிடையாது. பாதுகாப்பாக உடற்பயிற்சிகளை செய்யும் வரைக்கும் கிரகணத்தின் போது உடற்பயிற்சி செய்யறதுல எந்த தீங்கும் கிடையாதான். அதே போல சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, அவை தங்களுடைய மன ஆரோக்கியத்தை பாதிக்காது. சோகம், பதற்றம், மனநிலை மாற்றங்கள் அல்லது பகுத்தறிவற்ற நடத்தை ஆகியவை கிரகணங்களுடன் நேரடி தொடர்பை கொண்டிருக்கு அப்படின்னு பலர் நம்பினாலும் அறிவியல் இந்த இரண்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னே சொல்லுது. தீமைகளை தடுக்க சந்திர கிரகணத்தின் போது உண்ணாவிரதம் போன்ற சில சடங்குகளை பின்பற்றுவது ஒரு பொதுவான நடைமுறை. ஆறுதல் அப்படி இல்லைன்னா ஆன்மீக உறுதிப்பாட்டிற்கு இந்த பாரம்பரியத்தை நீங்க தொடரலாம் அப்படின்னாலும் சந்திர கிரகணங்கள் மனித வாழ்க்கையை தீங்கு விளைவிக்கின்றன அப்படி இல்லைன்னா பாதிக்கின்றன அப்படிங்கிறதுக்கு அறிவியல்ல பெரிய ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நேரத்தை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா கோவில்களில் நடை அடைப்பு ஏற்படுகிறது. அதிலும் சந்திர கிரகணத்தை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், திருப்பதி கோவிந்தராஜ சுவாமி கோயில், கோதண்டராம சுவாமி கோயில், கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில், ஸ்ரீனிவாச மங்காபுரம் மற்றும் அப்பலையாங்குண்டா பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் உள்ளிட்ட கோயில்களின் நடை செப்டம்பர் 7ஆம் தேதி மதியம் முதல் மூடப்படுதுங்க. வரக்கூடிய இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் இரவு 11:01 மணி முதல் நள்ளிரவு 12:23 வரைக்கும் 82 நிமிடங்களுக்கு முழு சந்திர கிரகணமாக நிகழவிருக்கிறது. இந்த நிகழ்வு இரவு 10:28 மணிக்கு பகுதி கிரகணமாக தொடங்கி 11:01 மணிக்கு முழு கிரகணமாக மாறி இரவு 12:23 மணிக்கு முழு கிரகணம் முடிந்து 1:56 மணிக்கு பகுதி கிரகணமும் முடிவடையுது. கிரகண காலம் முடிந்த பிறகு சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் தெரிவித்திருக்காங்க. இவ்வாறாக கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகண நேரத்தில் நடை அடைப்பு அப்படிங்கிறதும் நடைபெற்று வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களை வந்து செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுவதுண்டு. எப்படி வந்து தண்ணீர் பருக்கக்கூடாது, உணவுகள் அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி வந்து இந்த கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் சில விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிலும் கிரகணம் துவங்குவதற்கு 7 மணி நேரம் முன்பாகவே உணவை வந்து சாப்பிட்டு விடுவது ரொம்ப நல்லது. வயதானவங்க, நோயாளிகள், மருந்து மாத்திரைகள் எடுக்கிறவங்க இதில் இருந்து விதிவிலக்கு பெறுவாங்க. கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் ஒரு இருட்டறையில் அமர்ந்து கொண்டு தெரிந்த சுவாமி ஸ்லோகங்களை கூறுவது நல்லது. இதனால் வயிற்றில் வளரக்கூடிய சிசு நல்ல ஆரோக்கியத்துடன் பிறக்கும். பக்தியுடன் நல்ல ஒழுக்கம் இருக்கக்கூடிய குழந்தையாக வளரும். கிரகண ஒளியினால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சு வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இருட்டறையில் இருக்க சொல்வதனுடைய அர்த்தங்க. சிசுவின் மேல் கிரகண கதிர்கள் பட்டா குழந்தைகளுக்கு அங்கங்க குறைபாடுகள் ஏற்படலாம். கிரகண கதிர்கள் உணவுப் பொருட்களை தாக்காம இருக்கணும்னா கிரகண நேரங்களில் தர்ப்பையை அதில் போட்டு வைக்கிறது நல்லது அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு.